நினைவாய் நினைவாய் உன் கண்கள் தேடும் மகனாய் என்னையே எந்நாளும். நிழலாய் நிழலாய் உன் கிருபை என்னை நிஜமாய் தொடரும் எந்நாளும். முடிவில் துவக்கம் காண என் கண்களும் பொய்த்து போக என்னை கொண்டும் செய்வீர் என்று ஓர் துவக்கத்தை என்னில் வைத்தீர். முன் செல்வேன் பின்னே வா என்றீர். அழகாய் உம்மோடே பயணம். மேடும் பள்ளமாய் கஷ்டங்கள் வந்தாலும் மெழுகாய் உருகி போகும் அரவணைப்பிலே எந்நாளுமே. என் கோலையெல்லாம் துளிர்க்க செய்தீர், என்னையும் அறிந்தீரே. என் மந்த நாவில் உம் நாவை வைக்க என்னையும் நீ அறிந்தீரே. என்னோடு என்றென்றுமாய் சமூகம் தொடர என்ன செய்வீர்? முன்னிற்கும் தடையெல்லாம் தூள் போல கண்டிட என்ன செய்வேன்? உன்மடியில் தவழும் செல்ல பிள்ளை என்றும் நான். கூட்டமாயிடம் பெறும் பறவைக்கும் ஓர் நோக்கம் உண்டு, எனக்கும் ஓர் இலக்கை நீர் நிர்ணயம் செய்தீரே. உயிரை எனக்காய் கொடுத்தீர், நட்டாற்றில் கைவிடுவீரோ? நிற்காமல் நகரும் மேகம் போல் என்னடையும் நில்லாமல் தொடர கை கோர்க்கவே கூட வருகிறேன். சுய பலத்தாலோ என்னால் கூடுமோ? சிகரத்தில் பாதம் பதிக்க என்னை இன்னல்கள் வந்தாலும் துணிவேன். என் வெகு தூர பயணம் உம்மை சேர்வதில் என் ஆசை. நினைவாய் நினைவாய் உன் கண்கள் தேடும் மகனாய் என்னையே எந்நாளும். நிழலாய் நிழலாய் உன் கிருபை என்னை நிஜமாய் தொடரும் எந்நாளும்.